இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
SPK Pictures வழங்கும் Murmur, Tamil cinema's first found footage horror film, written and directed by Hemanth Narayanan, producer by Prabhakaran. வரும் மார்ச் 7 அன்று உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
படத்துல நடிக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு அது சரி இருக்காது அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்து கட்சி ஆரம்பிச்சு உறுப்பினர்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்கிறாங்க.
நீங்க கண்டென்ட்டோட வந்து நிக்கிறீங்கன்னு தான் அவங்களுக்கு தெரியுமே. நீங்க வந்துடக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய நோக்கமே. உங்களை பேச விட்டுறக்கூடாதுன்றது நோக்கமே. நீங்க இப்போ அடுக்கடுக்கா ஒரு ஒருத்தரையா கேட்டீங்களா, ஒரு ஒருத்தருக்கா நான் பதில் சொல்லட்டுமா? அம்மான்னு ஒருத்தவங்க ட்ரெண்டிங் ஆயிட்டாங்கல்ல, இவர் அப்பாவா வராரு. இன்னைக்கு தான் அப்பா உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குதா? இன்னைக்கு தான் இப்போ தமிழ்நாட்டு மக்களை நீங்க வந்து மகளாவோ மகனாவோ பாக்குறீங்களா? உங்களுக்கு இன்னும் இப்போ ஒரு அடைமொழி தேவைப்படுது. உங்களுக்கு நாட்டில் இருக்கிறவன் 60 பேர் செத்தாங்க, 60 பேர் தாலி அறுத்தாங்களே, கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களாப்பா?
அடைவழி வச்சுக்கிட்டா என்ன சார்?
ரெண்டு தம்பிங்களை கதற கதற ரோட்ல கொன்றிருக்கீங்களே வெட்டி, அந்த வீட்டுக்கு போய் நின்றுக்கணுமா இல்லையா அப்பா? அப்ப இவன் யார் வீட்டு பிள்ளை?
மாற்றத்தை கொண்டு வர முடியும் கொண்டு வர முடியும் நிறைய பேர் வராங்க, வந்து யாரும் மாற்றம் கொண்டு வரல. இவர் எப்படி மாற்றம் கொண்டு வருவார்?
அண்ணன் seeman சொன்னார், இன்னைக்கு அவருக்கு வீட்டுக்கு ஒரு பவுன்சரு, துப்பாக்கி இந்திய போலீஸு, அன்னைக்கு 10,000 ரூபா வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்காரங்க பொண்ணை கேஸை போட்டு தூக்கி குண்டு கட்ட வெளில போட்டான். Annamalai என்னுடைய இது என்ன ஐபிஎஸ் நான் ராஜினாமா பண்ணிட்டேன், நண்பர்கள் தான் போடுறாங்க, நான் பிச்சை எடுக்காத குறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு. உன்னுடைய வீடும் சொகுசும் நீ போகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் AK-47 ஏந்திய போலீஸும் பாதுகாப்பும் பவுசும் உன்னை கொண்டு வந்து இன்னைக்கு என்ன சேர்த்துருக்கு?
அரசியல் யார் சார் அந்த மாதிரி வச்சுக்கணும்? முதல் விஷால் அவர்கள் சொல்றாரு, முதல்ல விஜய் வந்து பிரஸ்ல பேச சொல்லுங்க, பிரஸ் மீட்டுக்கு வர சொல்லுங்க.
இவர் எத்தனை பிரஸை சந்திச்சிருப்பாரு? சரி, அதுக்கப்புறம் இந்த மக்களுக்காக அன்னைக்கு எலெக்ஷன்ல வந்து நிற்கணும்னு வந்தீங்க, உங்களுடைய மனு ஏற்கப்பட்டதா இல்லை நிராகரிக்கப்பட்டுருச்சு, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் மக்களுக்காக வந்து எதுக்காவது ஒரு போராட்டத்துக்காக வந்து நின்றுக்கணும்ல. அப்போ நீங்கள் சொல்லலாமா? அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா? நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
நீங்க வன்னியரசு அவர்கள் ஒரு கேள்வி வச்சிருக்கிறாரு, பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்கள் வந்துட்டு பாஜகவோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரு, seeman அவர்களும் பாஜகவோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை பத்தி கேட்கறதுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
இத்தனை நாள் எங்க புடுங்க போனாரு சரத்குமார்? அதுக்கு பதில் சொல்லுங்க. எதை புடுங்கிட்டு இருந்தாரு? என்ன புடுங்கினாரு? இந்த நாட்டுக்காக மக்களுக்காக என்ன பண்ணாரு? இத்தனை போராட்டங்கள் தொடர்ச்சியா இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நடந்துகிட்டு இருக்குது, எதற்காக வந்து நின்னாரு? இந்த சரத்குமாரும் கருணாசும் சொல்றதுக்கு ஒரு திராணி வேணாமா? தகுதி வேணாமா?
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து டிவிகேவும் போறாங்க அப்படிங்கிற இடத்துல எல்லா கட்சியுமே கலந்துக்கணும், இது எல்லாருக்கான பிரச்சனை முதல்வர் சொல்லியிருக்காரு. ஆனா பாஜகவும் நாத்தாக்கவும் கலந்து கொள்ளல.
பாஜக இங்க ஆரம்பத்துல இருந்தே சொல்ற மக்களுக்கு
சார், annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா அதுக்கு போய்
ஏங்க Annamalai பத்தி பேசாதீங்க. என்னங்க அரசியல் அறிவு இருக்கு? ஐபிஎஸ் படிச்சுட்டு இந்த மாநிலத்தினுடைய தலைவரா தேர்ந்தெடுத்துட்டா அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா? அந்த ஆள் என்ன சொல்றானோ அதை செய்யறது தான் இந்த seeman உடைய வேலை. ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான்.
கண்டிப்பா. ஓகே, சந்தோஷம். நீங்க இவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸா சொல்றீங்க, சந்தோஷம் தான். ஆனா ஒரு கேள்வி கேட்கிறேன், கூட்டணி வச்சுக்காம தலைவர் எப்படி வருவார்? கூட்டணி இல்ல, PK அவர்கள் என்ன சொல்லிட்டாரு?
கூட்டணி இல்லை, கூட்டணி
கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
வச்சாதான் வருவாருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கூட்டணி வச்சாதான் வருவாருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
கூட்டணி இல்லாம எப்படி வர முடியும்? வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
ஸோ TVKலேருந்து யாராவது பேச வராங்கனாலே எல்லாருமே ஆர்வமாக என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் காமிக்கிறாங்க. அதையும் தாண்டி TVK தமிழக வெற்றி கழகத்தில் மேலே வந்து நிறைய பேர் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் அன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயம் கேட்டிருக்கிறார். எத்தனை பேர் வீட்டில் காலை உணவு சமைக்கிறாங்க, எத்தனை பேர் வீட்டில் காலையில் வந்து அடுப்பு எரியுதுங்கிறது உங்கள் தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் கேட்டிருக்கிறார். இவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே ஜவஹர்லாவா இருக்கட்டும், வன்னியரசு அவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எந்த கட்சி தலைவர்களாக இருந்தாலும் TVKவை நோக்கி நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. ஐ மீன் ஆரம்பத்துல இருந்தே படத்துல நடிக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு அரசியலுக்கு வந்துட்டு அது சரி இருக்காது அப்படின்னு ஆரம்பிச்சதுல இருந்து கட்சி ஆரம்பிச்சு உறுப்பினர்கள் சேர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்கிறாங்க, அதுக்கும் பதில்கள் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. ஸோ இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இந்த கேள்விக்கு முன்னாடி உங்களுடைய அலுவலகத்தின் வாசலில் ஒரு மாமரம் இருக்குது, கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது இத்தனை நாளாக உங்கள் கண்ணுக்கு தென்படாது. ஆனால் இப்போ பூ விட்டு மாங்காய் அதில் காய்ச்சி தொங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பார்வை வந்து அதில் போகும். ஏன் இத்தனை நாள் உங்களுக்கு அது தென்படலைன்னா அதில் எந்த காயும் இல்லை, கனியும் இல்லை. இன்றைக்கி அதில் காயும் இருக்குது, கனியும் இருக்குது, பூவும் இருக்குது. இது மலர்ந்துருச்சேன்ற ஒரு பதட்டத்தினுடைய உங்களுடைய பார்வை எண்ணம் எப்படி அதை ஈர்க்குதோ, தமிழகத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு, தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றாக வந்து நிற்கிறாரு, அனைத்துக்குமான தலைவராக நிற்கிறாரு, மிகப்பெரிய ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இருக்கிறாரு, ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக இருக்கிறாருன்றது மட்டும்தான் ஒவ்வொரு வீட்டினுடைய ஹார்ட்லேயும் வீட்லேயும் இன்னைக்கு இருக்கிறாருன்றது தான் நிஜம். இதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, கூட்டமாக சேர்ந்துக்கிட்டு கத்துறாங்க. இப்போ ஒருத்தருடைய குரலை நம்ம மடக்கணும்னு சொல்லும்போது இங்கே இருக்கக்கூடிய நான் ஒருத்தர் வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் 3 பேர் எனக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தமிழகத்தினுடைய கொள்கைகளையும் தேவைகளையும் நாடாளுமன்றத்தில் குரலாக எழுப்பும்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே கத்துவாங்க, பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பா.
அதுக்கு கவுண்டர் கொடுக்க மாட்டாங்க, கத்துவாங்க. காரணம் என்னன்னா, இவர்களுடைய பேச்சை மடைமாற்றம் செய்வதற்காக, இவர்களை வந்து ஒரு வெறுப்புணர்வுக்கு கொண்டு வர்றதற்காகவும், இவர்களுடைய செயல்களை மாத்துறதுக்காகவும் இந்த வேலைகளை பண்ணுவாங்க.
அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது?
யாருக்கு?
கத்துறவங்க, கேள்வி எழுப்புறவங்களுக்கு என்ன கிடைக்குது?
அவங்கள்ட்ட தான் ஒண்ணுமே இல்லையே. நீங்க கண்டென்ட்டோட வந்து நிக்கிறீங்கன்னு தான் அவங்களுக்கு தெரியுமே. நீங்க வந்துடக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய நோக்கமே, உங்களை பேச விட்டுறக்கூடாதுன்றது நோக்கமே. நீங்க இப்போ அடுக்கடுக்கா ஒரு ஒருத்தரையா கேட்டீங்க இல்லையா, ஒரு ஒருத்தருக்கா நான் பதில் சொல்லட்டுமா?
மதிப்புக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அன்னைக்கு என்ன பேசினாரு? யார் வீட்டிலையும் அடுப்பு எரியுதான்னு எத்தனை பேருக்கு அடுப்பு எரியுதுன்னு 2 வயது குழந்தைக்கு தெரியுமான்னு கேட்டார். வரவேற்கிறேன், அதுக்கு அவருக்கு நன்றியும் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது எத்தனை பேர் காலையில் பசியாறிட்டு வேலைக்கு போகிறாங்க அப்படின்றது தெரியுமா அப்படின்னு கேட்டார். இதெல்லாம் 2 வயது குழந்தைக்கு தெரியுமா? 75 வயது 58 வருட அரசியல் அனுபவம் கொண்ட எங்கள் அண்ணன் முதல்வருக்கு தான் தெரியும்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு நான் வந்து மனப்பூர்வமான இந்த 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 செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததற்காக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நன்றியும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். 75 ஆண்டுகள் பாரம்பரியம் கொண்ட உங்களுடைய கட்சி, இந்த நூற்றாண்டு பாரம்பரியம் இருக்குது. இந்த சுதந்திர 75 ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில் நீங்கள் தான் தொடர்ச்சியாக ஆண்டிருக்கீங்க. இந்த 3 முறை தான் நீங்கள் இல்லை, ஏற்கனவே ஒரு முறை இல்லை. இதை தாண்டி மொத்தமும் ஆண்டது இந்தியாவில் யார்? நீங்கள் தான். வரிசையாக தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை வச்சுக்கிட்டு இருக்கிறது யார்? நீங்கள் தான். மாறி மாறி இந்த 2 திராவிட கட்சிகளோட தான் கூட்டணியில் இருந்திருக்கீங்க. இப்போ இன்றைக்கும் அதே திராவிட கட்சியோட தான் கூட்டணியில் இருக்கீங்க. இவர்கள் தான் ஏற்கனவேவும் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆண்டது, இப்போ 6வது முறையாக ஆண்டுகிட்டு இருக்கிறார்கள். அதிமுகவில் ஒரு 6 முறை ஆண்டுட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, ஈனம் ஏதாவது இருக்கா? இல்லை அப்படி இருந்ததுன்னா நீங்கள் இந்நேரம் ராஜினாமா பண்ணிட்டு ஓட வேண்டாமா? நம்ம இந்த இந்த கேள்வியை, இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் இங்கே வந்து நிற்கிறாருன்னு சொல்கிறோம். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவர் எல்லாத்துக்குமானதை தெரிஞ்சு நீங்கள் மக்களுக்கு எதையும் பண்ணலை, மடைமாற்றம் செஞ்சு கலோபரம் செய்யணுன்ற எண்ணத்தில் இருக்கிறீங்க. மக்களை துண்டாடும் விதமாகவும் களவாடும் விதமாகவும் தான் உங்களோட எண்ணங்களும் திட்டங்களும் இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு மாற்று கருத்து இருக்கா?
சரி, இல்ல எனக்கு ஒரு விஷயம், மக்களுக்கு எதுவுமே பண்ணலை இவங்க, எப்படி மக்கள் அவங்க பின்னாடி போறாங்க?
யார் பின்னாடி போறாங்கன்னு யார் சொன்னது?
இந்த 2024 லாஸ்ட் எலெக்ஷன்லயுமே
மக்கள் அத்தனை பேரும் தளபதியின் பின்னால் நிற்கிறார்கள். தொண்டர்கள் அத்தனை பேரும் மக்கள் பின்னால் திரண்டு நிற்கிறான். என்ன இதனுடைய பதட்டமும் பயமும் இவர்களை வந்து அச்சப்படுத்துது, இவர்களை அச்சப்பட வைக்குது. அப்போ இருக்கக்கூடிய பிறந்த நாள் விழா நான் கொண்டாடவே மாட்டேன், ஏன் கொண்டாட மாட்டேன்றதுக்கு ஒரு விளம்பரமா? இது எந்த ஊர்ல நடக்கும்? இவர் பிறந்த நாள் விழா கொண்டாட மாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு விளம்பரம். தமிழ்நாடு முழுக்க எல்லா சாலைகளும் எல்லா தெருக்களும் ஆக்கிரமிக்கப்பட்டு பேனர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. வாங்க காட்டுறேன். அப்பா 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 அப்பா. ஏன்னா அம்மான்னு ஒருத்தவங்க ட்ரெண்டிங் ஆயிட்டாங்கல்ல, இவர் அப்பாவா வராரு. இன்னைக்கு தான் அப்பா உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குதா? இன்னைக்கு தான் இப்போ தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் வந்து மகளாவோ மகனாவோ பார்க்குறீங்களா? இதெல்லாம் எடுத்துக்கிறக்கூடிய விதம் இருக்கு இல்லையா, சொல்லக்கூடிய விதம் இருக்கு இல்லையா? உங்களுக்கு இன்னும் இப்போ ஒரு அடைமொழி தேவைப்படுது உங்களுக்கு? நாட்டில் இருக்கிறவன் யாருக்கு?
அடைமொழி வச்சுக்கிட்டா என்ன சார்?
அதுக்கு மக்கள் பணத்தை தான் செலவு பண்ணணுமா? அதுக்கு நான் உங்களுடைய அப்பாவாக வரேன், அப்பாவாக வந்து என்னப்பா பண்ணீங்க? 60 பேர் செத்தாங்க, 60 பேர் தாலி அறுத்தாங்களே, கள்ளக்குறிச்சிக்கு போனீங்களாப்பா? சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கமாக நாங்கள் வந்து பஸ்ஸில் டிக்கெட் புக் பண்ணி அனுப்பணும். என்ன பண்ணீங்க? வழக்கு தானே போட்டீங்க எங்கள் மேலே. வேற என்னப்பா பண்ண முடிஞ்சுது உங்களால்? 2 தம்பிங்களை கதற கதற ரோட்டில் கொன்றிருக்கீங்களே வெட்டி, அந்த வீட்டுக்கு போய் நின்றுக்கணுமா இல்லையா அப்பா? அப்போ இவன் யார் வீட்டு பிள்ளை? அண்ணா நகரில் ஒரு பிள்ளை 10 வயசு பிள்ளை பாலியல் வன்புணர்வுல பிரச்சனைக்கு ஆளாச்சு இல்லை, அப்போ நீ அந்த வீட்டுக்கு போயிருக்கணும் இல்லைப்பா? என் தங்கச்சி அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனைக்கு நீ அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும் இல்லைப்பா, ஏன்பா போல? அப்போ இவங்கெல்லாம் பிள்ளைகள் இல்லையா? தூத்துக்குடியில் என்னுடைய தங்கச்சிகளுக்கு விளையாட்டு ஆசிரியர் மூலியமாக வந்து உடற்கல்வி ஆசிரியர் மூலியமாக வந்து பாலியல் வன்புணர்வு நடந்ததில்ல, நீங்கள் ஏன்ப்பா தூத்துக்குடி போகலை? அப்போ இவங்கெல்லாம் பிள்ளைகள் இல்லையா? இப்போ என் தங்கச்சி ஒரு பிள்ளை தூக்கு மாட்டிக்கிட்டு அண்ணனும் அப்பாவும் விவசாய வேலைக்கு போயிட்டு வரும்போது நீட்டுக்கு பயந்து தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்டாலே இப்போ 2 நாளைக்கு முன்னாடி, ஏன்பா போல? பிறந்த நாள் கொண்டாடணும், கும்மாளம் அடிக்கணும், கூத்தடிக்கணும், இதுக்கெல்லாம் தானப்பா உங்களுக்கு நேரம் இருக்குது. அப்போ இந்த நாட்டையும் மக்களையும் பற்றி கவலைப்படாமல் இருக்கீங்களாப்பா? அப்போ எல்லாரும் உங்களை அப்பா அப்பான்னு கூப்பிடணுமாப்பான்னு தான் எங்களுடைய கேள்வியாக இருக்குது. உங்களுடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டத்தில் இந்த விழா மேடையில் வச்சு அனைத்து கட்சியினுடைய தலைவர்களையும் வசைபாட வச்சு ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய முதல்வருடைய வேலையாக இருக்குது. நீங்கள் எதை வேணால் பேசுங்க, மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K kids ரொம்ப பயங்கரமாக இருக்கான். நீங்கள் அப்படி திரும்புறதுல அவன் எப்படி அடித்து மாற்றிட்டு போய்கிட்டே இருப்பான்.
சரி.
நீங்கள் தலையின் ரசிகன்னு சொல்லுங்கள், தளபதியின் தொண்டன் சொல்லுங்கள், அவன் அடிக்க போகிறான் வேட்டு, அதை உங்களால் தாங்க முடியல, தாங்க முடியாது.
ம். ம்.
புரியுதுங்களா? 2026னுடைய கட்டமைப்பு உருவாகிடுச்சு. அதை கண்டு நிதம் நிதம் நீங்கள் அச்சப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பிரசாந்த் கிஷோர் எங்க வேற்று கிரகத்துலேருந்து வந்துட்டாரா? போன தேர்தலுக்கு உங்களுக்கு வராருத விடியல் தர போறாரு, வராரு ஸ்டாலின், விடியல் தர போறாரு ஸ்டாலின் சொன்னார். அப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து மிகப்பெரிய ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் பண்ணவராக தெரிஞ்சார். இன்னைக்கு வந்துட்டு போன சீஃப் கெஸ்ட்டு உங்களுக்கு வந்து அச்சமூட்டுறாரு. உங்களுடைய பயமும் பதட்டமும் மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்னோட ஒரு கேள்வி, விஜயை பார்த்து எல்லாரும் பயந்துட்டாங்கன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா மக்களுடைய ஆதரவையும் பேராதரவையும் மக்களுடைய நம்பிக்கையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் பார்த்து பயப்படுறாங்க.
TVK தலைவர் விஜயை பார்த்து. ம். ஓகே.
அதுதான் மக்கள் இன்னைக்கு யார் பக்கம் நிற்கிறாங்க? அவர் பக்கம் நிற்கிறாங்க. அப்ப இவர் வந்த உடனே இவன் தான் நமக்கு மக்களுக்கானவன் மண்ணுக்கானவன் முடிவு பண்ணிட்டான்.
எந்த கான்ஃபிடன்ஸ் வச்சு மக்கள் வந்து விஜய் அவர்கள் பக்கம் நிற்கிறாங்க, TVK தலைவர் விஜய் பக்கம் நிற்கிறாங்கன்னு சொல்றீங்க? எந்த கான்ஃபிடன்ஸ்ல சொல்றீங்க?
எல்லாத்தையுமே இழந்துட்டு நிராயுதபாணியா வந்து நிற்கிறாரு.
ஆ.
நான் இனிமே இவ்வளோ செல்வாக்கு உள்ளக்கூடிய ஒரு இடத்துல கூட நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் பல அதாவது ரிட்டையர்மெண்ட்டை எல்லாம் தாண்டி கூட எல்லா நடிகரும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
சரி.
உச்சபட்சமான நடிகர் இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர், தமிழகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்சபட்சமான ஒரு நடிகர் தன்னுடைய படங்களை வேண்டாம் என்று தூக்கி போட்டுட்டு மக்களுக்காக வந்து நிற்கிறார்.
ம்.
அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் கவரக்கூடிய ஒரு விதமாக அமைஞ்சிருக்கு.
சரி சார், நீங்க
நாளைக்கு தமிழகத்தில் இவரால் தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத அவன் நம்புகிறான். அதனால மக்கள் சக்தி இன்னைக்கு அவர் பின்னாடி இருக்கு.
மாற்றத்தை கொண்டு வர முடியும், கொண்டு வர முடியும் நிறைய பேர் வராங்க. வந்து யாரும் மாற்றம் கொண்டு வரல. இவர் எப்படி மாற்றம் கொண்டு வருவார்?
மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொன்னவங்களாம் அவங்க தான் மாற்றிக்கிட்டாங்க. அப்போ எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அண்ணன் seeman சொன்னார், இன்றைக்கி அவருக்கு வீட்டுக்கு ஒரு பவுன்சரு, துப்பாக்கி ஏந்திய போலீஸு, அன்னைக்கு 10,000 ரூபா வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, வீட்டுக்காரன் கொன்ன கேஸை போட்டு தூக்கி குண்டு கட்ட வெளில போட்டான். annamalai யினுடைய இது என்ன, ஐபிஎஸ் நான் ராஜினாமா பண்ணிட்டேன், நண்பர்கள் தான் போடுறாங்க, நான் பிச்சை எடுக்காத குறையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு. உன்னுடைய வீடும் சொகுசும் நீ போகிறதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் AK-47 ஏந்திய போலீஸும் பாதுகாப்பும் பவுசும் உன்னை கொண்டு வந்து இன்றைக்கி என்ன சேர்த்துருக்கு?
அரசியல யார் சார் அந்த மாதிரி வச்சுக்கல? seeman அவர்களை மட்டும் நம்ம குறிப்பா சொல்ல முடியாதுல்ல.
யாருக்கு?
அரசியல யாருக்கு முன்னாடி பவுன்சர் போல, பின்னாடி பவுன்சர் போல?
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இவருக்கு கேட்டிங்களே ஏன் பவுன்சர் இல்லாமல் வெளில வர மாட்டாருன்னு. seeman உனக்கே நீ தேவைப்படுது. பாலியல் குற்றச்சாட்டு வழக்கில் வரத்துக்கே சீமானுக்கு பவுன்சர் தேடும்போது மக்களையும் நாட்டையும் பாதுகாக்கணும்னு வரக்கூடியவர்களுக்கு தேவைப்படாதான்னு கேட்குறோம். அப்போது மாற்றத்துக்கானவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முடிவு பண்ணிட்டான். அந்த மக்களினுடைய எழுச்சி வந்து இந்த பக்கம் இருக்குன்றதான் உங்களுடைய பயமும் பதட்டமுமே.
சரி, இப்போ இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட் ஒன்று நடந்திருக்கு. அது விஷால் அவர்கள் கேட்டிருக்காங்க. விஷால் அவர்கள்கிட்ட ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு. ஸோ கேள்வி கேட்கிறாரு. சார், விஜய் 2026 எலெக்ஷனில் நிற்க போறாரு, நடிகர் அவர். ஸோ விஜய் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது அவர் சொல்றாரு, விஷால் அவர்கள் சொல்றாரு, முதல்ல விஜய் வந்து ப்ரெஸ்ல பேச சொல்லுங்க, ப்ரெஸ் மீட்டுக்கு வர சொல்லுங்க, ப்ரெஸ்ல மக்கள் கிட்ட பேச சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறார். நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இவர் வந்து எத்தனை ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்டு இவர் வந்து ஆர்கே நகரில் போய் மனு கொடுத்தாரு இல்லை எலெக்ஷனில் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு எத்தனை ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்டு வந்தார்?
ம் ம்
அதுக்கு பதில் சொல்லுவாரா விஷால்? அப்போ என்னை சந்தித்து ஆதரவு கேட்டவர் தான் விஷால், சரிங்களா?
சரி. ம்
சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கத்தினுடைய சார்பாகவும் மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டத்தினுடைய சார்பாகவும் உங்களுடைய ஆதரவு எனக்கு தரணும்னு கேட்டுக்கிட்டவர் தான் விஷால், சரிங்களா?
ம் சரி.
இவர் எத்தனை ப்ரெஸ்ஸை சந்திச்சிருப்பார்? சரி, அதுக்கப்புறம் இந்த மக்களுக்காக அன்னைக்கு எலெக்ஷனில் வந்து நிற்கணும்னு வந்தீங்க, உங்களுடைய மனு ஏற்கப்பட்டதா இல்லை நிராகரிக்கப்பட்டுருச்சு, ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் மக்களுக்காக வந்து எதுக்காவது ஒரு போராட்டத்துக்காக வந்து நின்றுக்கணும்ல, எதுக்குமே நிற்கலையே. அப்போ நீங்கள் சொல்லலாமா? அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா? நீங்கள் யாருன்னு கேட்குற.
ம்
எடுத்து கொடுத்த படத்தையே நீங்கள் முடிச்சு கொடுக்க முடியலன்னு அவன் அவன் கத்திக்கிட்டு இருக்கான், கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
ம் சமூக சேவை பண்றதுன்னா யாரு வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறார். யாரு வேணாலும்.
இங்கே யார் தடுத்தது?
ம்
thalapathy vijay அவர்கள் வந்து தடுத்தாரா? யார் பண்ணக்கூடாது, தமிழ்நாடு எனக்குன்னு எழுதி கொடுத்துருக்கு, நான் மட்டும்தான் வருவேன்னு சொல்லியிருக்காரா?
சார், வன்னியரசு அவர்கள், நீங்க இவ்வளவு சொன்னீங்க, வன்னியரசு அவர்கள் ஒரு கேள்வி வச்சிருக்கிறார்.
யார்?
என்னன்னா வந்து பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
விஜய் அவர்கள் வந்துட்டு பாஜகவோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரு, seeman அவர்களும் பாஜகவோட கள்ள தொடர்பு வச்சிருக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து சில விஷயங்களை பத்தி கேட்கறதுக்கு தகுதி கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. நீங்க
கள்ளத்தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் தான். அவர் மேலே எனக்கு மிகுந்த அன்பும் பாசமும் மரியாதையும் இருக்குது. நிறைய நேர்காணலில் நான் சொல்லியிருக்கேன். எங்களுடைய போராட்டங்களில் நிறைய போராட்டங்கள் அவர் பங்கெடுத்திருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டங்கள்லையும் நாமளும் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த கள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் தான்.
எதை வச்சு சொல்றீங்க அப்படி கள்ள தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் வன்னியரசு அவர்?
ஆமாம், இப்போ அவர் தானே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இந்த கள்ள தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது அவர் தான். அதில் என்ன மாற்றம் இருக்குது? கள்ள தொடர்பு இருக்கா இல்லையான்றது யாருக்கு இருக்குன்னு தெரியும். ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு திமுக மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்றிய அரசாங்கத்துக்கு இன்னைக்கு அடிபணிஞ்சு ஒரு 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 கம்பளமாக விரிஞ்சு கிடக்குது.
சரி,
என்ன இன்னைக்கு அதுக்கு வந்து திமுகவினுடைய அஜெண்டாக்கெல்லாம் வாடகைக்கு விட்டு பேசிக்கிட்டு இருக்க மாதிரி அண்ணன் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறது, அண்ணன் முத்தரசன் பேசக்கூடியது, ப்ரொஃபஸர் ஜவஹர்லால் அவர்கள் பேசக்கூடியது, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அண்ணன் வேல்முருகன் பேசக்கூடியது, இவங்க எல்லாருடைய பேச்சு கேளுங்க. கருணாசு பேசுகிற, கருணாசுலாம் பேசுறது தகுதி இருக்கா? கருணாசு பேசுகிற, சரத்குமார் பேசுகிற, செத்து போன பொணங்கள் எல்லாம் எந்திரிச்சு பேசுது இன்னைக்கு. இதை வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு கருத்து சொல்றது இத்தனை நாள் எங்க புடுங்க போனாரு சரத்குமார்?
கருத்து சொல்லலாம், ஒரு கருத்து வைக்கிறதுக்கு யார் வேணாலும் சொல்லலாம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க. எதை புடுங்கிட்டு இருந்தாரு? என்ன புடுங்கினாரு? இந்த நாட்டுக்காக மக்களுக்காக என்ன பண்ணாரு? இத்தனை போராட்டங்கள் தொடர்ச்சியா இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் நடந்துகிட்டு இருக்குது. எதற்காக வந்து நின்னாரு இந்த சரத்குமாரும் கருணாசும்? சொல்றதுக்கு ஒரு திராணி வேணாமா? தகுதி வேணாமா? நீங்கள் மக்களுக்கானவன் யார் உங்களை நினைச்சது? உங்களுடைய கட்சியை கொண்டு போய் ராத்திரி 2 மணிக்கு அடமானம் வச்சவர் தானே சரத்குமார். நீ 4 வருஷம் 5 வருஷம் எம்எல்ஏவா இருந்துட்டு ஓடி போய் இன்னைக்கு 4 வருஷம் ஆச்சே கருணாஸ். நீ எந்த போராட்டத்துல வந்து நின்ன? எந்த மக்களுக்கானவனான வந்து நின்ன? எந்த பிரச்சனையை நீங்க தமிழ்நாட்டுல முன்னெடுத்திருக்கிற? எந்த மக்கள் பிரச்சனைக்காக நீ முதலமைச்சரை போய் சந்திச்சிருக்கிற, மனு கொடுத்திருக்கிற, ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கிற, போராட்டம் பண்ணிருக்கிற? சொல்றதுக்கு உனக்கு திராணி இருக்கா சொல்லு. உன் மகனை நடிக்க வைக்கிறதை தவிர்த்து நீ என்ன பெரிய வேலை பண்ணிட்ட? நீ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிற. இதை தாண்டி உன்னுடைய பெரிய வேலை என்ன? மக்களுக்காக வந்து நிற்கிறதா? உங்களுடைய மனைவியார் போய் அங்கே டிவி நிகழ்ச்சி நடத்துறாங்க. நீங்க மக்களுக்கு பண்ணக்கூடிய சேவை இதுதானா? எது? அப்போ உனக்கு சொல்றதுக்கு எந்த அருகதையுமே இல்லை. சரத்குமாருக்கு எந்த அருகதையுமே இல்லை. நீங்க 2 பேரும் செத்து போன பணத்துக்கு சமம் இல்லையா? அப்ப இங்க மக்கள் துடிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த கூட்டம் தானே. அப்ப இந்த கூட்டத்துக்கு பேர் என்னவா இருக்கும்? நீங்கள்லாம் பிணங்கள் தான். பிணங்கள் பேசலாமா? அது அருகதையே கிடையாது. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் இருக்காது.
சரி
உங்களுக்கு நிகரானவர்களும் நாங்கள் அல்ல. நீங்க எல்லாம் இருந்து ஒரு கட்சியை நடத்தி ஒன்றும் இல்லை, காலி ஆயிடுச்சு. உங்க கூடவே இருந்தவரெல்லாம் கட்சியை உடச்சிட்டாங்க. சரத்குமார் கூட இருந்த அண்ணன் எர்ணாவூர் நாராயணன்லாம் கட்சியை உடச்சப்பே தனியாக போயிட்டாரு. இவர் கதை முடிஞ்சு போச்சு. ஜோலியை முடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணி இப்போ மூட்டையெல்லாம் பையெல்லாம் தூக்கிட்டு பிஜேபியில் போய் உட்காந்துட்டார். அந்த வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டாரு.
சரி.
இவருக்கு என்ன இருக்கு?
சரி, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து ஐ மீன் டிவிகேவும் போறாங்க அப்படிங்கிற இடத்துல எல்லா கட்சியுமே கலந்துக்கணும், இது எல்லாருக்கான பிரச்சனை முதல்வர் சொல்லியிருக்காரு. ஆனா பாஜகவும் நாத்தாக்கவும் கலந்து கொள்ளல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்களுக்கானவர்கள் அவர்கள் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. பாஜக இங்கே ஆரம்பத்துல இருந்தே சொல்கிறோம் மக்களுக்கு.
சார், annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா அதுக்கு போய்
ஏங்க annamalai பத்தி பேசாதீங்க. என்னங்க அரசியல் அறிவு இருக்கு? ஐபிஎஸ் படிச்சுட்டு இந்த மாநிலத்தினுடைய தலைவரா தேர்ந்தெடுத்துட்டா அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா? அந்த ஆள் என்ன சொல்றானோ அதை செய்யறது தான் இந்த seeman உடைய வேலை. ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகள் தான். இப்ப சொல்றீங்களே இவங்க ரெண்டு பேருக்கு ஒட்டுமொத்த பாஜகவினுடைய அஜெண்டாவை இங்கே பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு அண்ணன் seeman உடைய வேலை மட்டும்தான். இன்னைக்கு அவருக்கு உச்சநீதிமன்றத்தில் யார் போய் எந்த வழக்கறிஞர் போய் நின்னாரு? பிஜேபியினுடைய வழக்கறிஞர் தான் போய் நின்னாரு. எப்படி ஒரே நாளில் வந்து இப்படி தான் ஒரு ஜட்ஜினுடைய ஒரு நீதிபதியினுடைய வேலையா? நீங்கள் ரெண்டு பேரும் சுமூகமாக அந்த பொண்ணு என்ன குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க அதை தானே நீங்கள் விசாரிக்கணும். அவ்வளோ நெருக்கடியை கொடுத்து இது பண்ணீங்களே, சுமூகமாக பேசுங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பேசுகிறீங்க. எவ்வளோ இந்த சமூகத்தில் கேவலமான வார்த்தைகள் இருக்கோ அத்தனை வார்த்தைகளையும் பயன்படுத்துறீங்க. நீ ஒரு தலைவனா? நீ ஒரு தலைவனான்னு கேட்குறேன். உனக்கு கண்ணியனா என்னன்னு தெரியுதா? நீ பண்ணது தவறுன்றதை முடிவு பண்ணியிருந்தேன்னா நீ தனிப்பட்ட முறையில் அழைச்சி தானே பேசியிருக்கணும். ஆமாம் நான் பண்ணது தவறு விட்டுடுங்க அப்படின்னு தானே பேசியிருக்கணும். உனக்கு எதுக்கு கூட்டம், உனக்கு பவுன்சரு, நான் அங்கே வரப்போகிறேன், என்ன முடிஞ்சதில் நீ ஒட்டு மொத்தமாக ஆர்எஸ்எஸ்னுடைய சங்கியா நீ சவால் விடுறிய தமிழக காவல்துறைக்கு. இது காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய இழுக்கு. இதை ஒத்துக்குமா அந்த தமிழக அரசு? எஸ்வி சேகர் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்து இங்க ஊருக்குள்ள ஃபுல்லா துப்பாக்கி இந்த போலீஸோடவே சுத்திக்கிட்டு இருக்கிற எஸ்வி சேகரை கைது பண்ண முடியாது. எச் ராஜா கோர்ட்டா கூந்தலான்னு கேட்பாரு, அவரை கைது செய்ய முடியாது. seeman கேட்பாரு, அவரை கைது செய்ய முடியாது. எப்படி? நீங்கெல்லாம் யாரு? எல்லாம் பிஜேபியினுடைய ஆட்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தவாதிகள். இன்னைக்கு அவர் எஸ்வி சேகரனுடைய அப்பாவுக்கு சிலை வைக்கிறாரு, தெருக்கு பேர் வைக்கிறாரு. நீங்கள் எப்படியாவது திமுக, ஏன்னா அவர் தான் தூக்கி நிறுத்த போகிறார். இந்த ஹனுமார் வந்து இந்த ஏபிடி பார்சல் சர்வீஸில் பார்த்தீங்களா, ஒரு மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி, அந்த மாதிரி அவர் தான் திமுகவை இப்போ தூக்கி நிறுத்த போகிறார்.
ஆமா.
அதனால் கூப்பிட்டுருக்காரு, அதனால அந்த பேர் வச்சிருக்கிறாரு. என்ன, மானத்தையும் ஈனத்தையும் சுய மரியாதையும் ஒழுக்கத்தையும் திராவிட கழகம் தொலைச்சிட்டு பிஜேபி கிட்ட மண்டியிட்டு கிடக்குது.
சரி, இப்போ வந்து களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் எல்லா கட்சியிலையும் அவங்கவுங்களுக்கான அவங்களோட திறமையை காமிக்க, அவங்க இந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத காமிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஒரே ஒரு சின்ன திருத்தம், அவங்களுடைய திறமைகளை வேணால் காட்டலாம். இங்கே மக்கள் முடிவு பண்ணி வந்துட்டான். இங்கே திறமையை காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும், தளபதி யாருன்னு அவருக்கு தெரியும், புரியுதுங்களா? மக்கள் முடிவு பண்ண, நீ கொடுக்குற துட்டை வாங்கிக்கிட்டு, நீ கொடுக்குற இந்த பொருட்களை வாங்கிக்கிட்டு ஓட்டு போடலாம். நீங்கள் இங்கே தர, நீ 1000 கூட 5000 கூட 50,000 கூட, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாது. பிரதானமாக நிற்கிறான்.
ஈடு இணையற்ற ஒரு தலைவனாக நிற்கிறான். இந்த சமூகம் எதிர்பார்த்த ஒரு கனவுகள் கெட்டு வச்சிருந்த கோட்டைக்கு முதலாளியாக வந்து நிற்கிறாரு. என்ன, நாளைக்கு செஞ்சார்ஜ் கோட்டையில் கொடியேற்றக்கூடிய நபராக நிற்கிறாரு. நாளைக்கு தமிழக மக்கள் நமக்கான தலைவனை தேர்ந்தெடுக்கணும், ஒரு மக்கள் ஆட்சியை கொண்டு வரணும், நிலைநாட்டணும்னு எதிர்பார்த்ததனுடைய தலைவனுடைய ஒரு மறு உருவமாக பிம்பமாக வந்து நிற்கக்கூடியதுதான் தலைவர் தளபதி அவர்கள்.
கண்டிப்பா. ஓகே, சந்தோஷம். நீங்க இவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸா சொல்றீங்க, சந்தோஷம் தான். ஆனா ஒரு கேள்வி கேட்கிறேன், கூட்டணி வச்சுக்காம தலைவர் எப்படி வருவார்? கூட்டணி இல்ல, PK அவர்கள் என்ன சொல்லிட்டாரு?
கூட்டணி இல்லை, கூட்டணி
கூட்டணி இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு.
வச்சாதான் வருவாருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்.
கூட்டணி வச்சாதான் வருவாருன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
கூட்டணி இல்லாம எப்படி வர முடியும்?
இல்லை, அது நீங்கள் இப்போ நீங்கள் கூட்டணி இல்லாமல் எப்படி வர முடியும்னு நீங்கள் கேட்குறது அபத்தமான கேள்வியாக இருக்குது. இப்பவும் சொல்கிறோம், மக்களால் வந்திருக்கிறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட போகிறாரு. கூட்டணி வச்சாதான் நடக்குன்ற அஜெண்டாக்குள்ளே கொண்டு போவாங்க. இங்கே எந்த திணிப்பையுமே யாரும் ஏற்றுக்கலை. திணிப்புனாலே நாங்கள் எதிர்த்து போராடக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க இந்த மக்கள். நீங்கள் வந்து கூட்டணி இல்லாமல் எப்படி வரும் பாருங்க, மிக பிரம்மாண்டமான ஆட்சி அமைக்க போகிறாரா இல்லையா?
எந்த கான்ஃபிடன்ஸ்ல எப்படி வருவாருன்னு சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க வருவாரு அப்படின்னு?
மக்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, மாற்றம் வேணும்னு. அதுக்கான தலைவர் இவர்கள் தான் முடிவு பண்ணிட்டான். இந்த இவரை மாதிரி பாலியல் வழக்குலையும் பெரியாரை பேசிக்கிட்டும் முருகனை தூக்கிக்கிட்டும் சங்கி சகத்தோழன்னும் இன்னைக்கு வந்து பார்ப்பான் எல்லாத்தையும் சமமாக பார்ப்பான்னு வாயை வாடகை கூட்டிகிட்டு இருக்கிறாரு. இந்த ஆள் இந்த மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு அவரு. மீடியாவை சந்திக்கல, மீடியாவை சந்திச்சுட்டா ஒரு நாளைக்கு 10 மைக்கு கிடைச்சாலும் வாய்க்குள்ள பஞ்சு போகிற மாதிரி கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்கிற நீ எல்லாம் ஆட்சி அமைச்சிருக்கணும் முதல் ஆளா? பிஜேபி அண்ணாமலாம் ஆட்சி அமைச்சிருக்கணும் முதல் ஆளா? ஏன் ஆட்சி அமைக்கல நீங்களா? திருமாண்ணன் பேசலையா? பிரஸ்ஸை சந்திக்கலையா? 40 ஆண்டுகள் அரசியல் வரலாறுகள் இருக்கு, 25 ஆண்டுகள் ஓட்டு அரசியல் இருக்குது அவருக்கு. அப்போ சந்திச்சிருக்கணும்ல அண்ணன். இன்னைக்கு ஒரு 40-50 சீட்டு வாங்கியிருக்கணும், இல்லை எதிர்கட்சி தலைவராக உட்காந்துருக்கணும்ல. பிரஸ்ஸை அவர் சந்திக்காத பிரஸ்ஸா? பிரஸ்ஸை சந்திச்சாதான் அங்கே வர முடியும்னா. திமுக சந்திக்காத பிரஸ்ஸா? ஏன் 10 வருஷம் ஆட்சியை விட்டுருச்சு? 10 வருஷம் அண்ணா திமுக பேசாத பேச்சா? எடப்பாடியார் பேசாத 4.5 வருஷம் பேசாத பேச்சா? ஏன் ஆட்சியை விட்டுட்டாங்க? எனக்கு 60 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. ஓபிஎஸ் சந்திக்காத பிரஸ்ஸா? ஒரு தொகுதியில் சுயேட்சை அவரால் கூட ஜெயிக்க முடியலையே. இப்படி தான் அப்படி தான் கட்டமைக்காதீங்க. உங்களை மாதிரி நெறியாளர்களுடைய கேள்விகளும் பத்திரிகையாளரை சந்திச்சாதான் இங்கே வரணுன்றதெல்லாம் இல்லை.
கண்டிப்பா.
நீங்கள் வந்திருக்கக்கூடிய தலைவனை மடைமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. தலைவர் தெளிவாக இருக்கிறாரு, தளபதி அவர்கள் தெளிவாக இருக்கிறாரு. அவர் கொண்ட கொள்கையிலும் பாதையிலும் பயணத்திலும் ரொம்ப கிளியரான பாதையில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்காக நீங்கள் இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சக்கூடிய ஆட்கள் அவர்கள் இல்லை. அவர்களுடைய எண்ணம் தெளிவாக இருக்குது, மக்கள் அவர்கள் பக்கம் நிற்கிறார்கள். 2026 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுன்ற நம்பிக்கையை மக்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான்.
கண்டிப்பா. வாழ்த்துக்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வாழ்த்துக்கள்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
SPK pictures வழங்கும் Murmur, Tamil cinema's first found footage horror film, written and directed by Hemanth Narayanan, producer by Prabhakaran. வரும் மார்ச் 7 அன்று உங்கள் அபிமான திரையரங்குகளில்.